வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். 1964வது வருஷம் வெளியான படம் பூம்புகார். இந்த பூம்புகார் படம் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு காப்பியத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம். இன்னும் சொல்ல போனா அந்த காப்பியத்தோட கதை சுருக்கம் தான் வந்து இந்த திரைப்படமா எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த காப்பியம் திரைப்படம் ஆக்கப்பட்டிருக்கா அப்படின்னா ஆமா, 1942வது வருஷமே கண்ணகி அப்படிங்கிற தலைப்புல இப்படி ஒரு திரைப்படம் வந்திருக்கு. சிலப்பதிகாரம் கதையை அப்படியே சொல்ற மாதிரி திரைப்படம் வந்திருக்கு. ஆனா இந்த படம் ஃபேமஸ் ஆன அளவுக்கு இப்போ வரைக்கும் மக்கள் பேசுற அளவுக்கு அந்த படம் பேசப்படலை. இப்படி யாரும் சொன்னா தெரியும் அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த படத்துல திரைக்கதை, வசனம் இதை ரெண்டையும் எழுதினவர் யாரு அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவரோட திரைக்கதை வசனம் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு, அதுக்குன்னு ஒரு பெரிய விசிறிகள் இருக்காங்க. அது காரணமாகவே அந்த படம் இன்னும் கூட பெருசா ஹிட் ஆச்சு. இதை இயக்கம் செஞ்சது யார் அப்படின்னா ப. நீலகண்டன் அவர்கள் இயக்கம் செஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையான படம். கதை சுருக்கம் என்ன அப்படின்னா கோவலன் கண்ணகி அப்படின்னு ரெண்டு பேர் கணவன் மனைவி இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஒரு சில சூழ்நிலை காரணமா கோவலன் வந்து மாதவி அப்படிங்கிற ஒரு பெண் கூட போய் வாழ ஆரம்பிச்சிடுறாரு. கண்ணகி தனியா விடப்படுறா. போயிட்டு கோவலன் ஒரு கட்டத்துல மனம் திருந்தி மறுபடியும் கண்ணகிட்ட வரும்போது கண்ணகி எதுவுமே பேசலங்க. என்ன நீங்க போயிட்டீங்க, என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்பெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தொடர்ந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு கிளம்பி வருவாங்க. மதுரைக்கு வந்து தன்னோட கால் சிலம்பு எடுத்து கண்ணகி கோவலன் கிட்ட கொடுப்பாங்க. அந்த சிலம்பை எடுத்துக்கிட்டு கோவலன் விற்க போகையில ராணியோட பாண்டி மாதேவி இருக்காங்கல்ல, அவங்களோட சிலம்பை தான் இவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தவறாக புரியப்பட்டு கொல்லப்படுறாரு கோவலன். இந்த நேரத்துலதான் கண்ணகி டென்ஷன் ஆகி கடைசியில ஒரு வசனம் பேசுறாங்க. பொதுவா ஒரு படத்துல ஒரு பெரிய ஹைலைட் இருக்கும் அப்படின்னா அது மாதிரி இந்த திரைப்படத்துல பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா இதோட கிளைமேக்ஸ் தான். இதோட அந்த நிறைவு காட்சின்னு சொல்லுவாங்கல்ல. கண்ணகி அப்படிங்கிற ஒரு பெண், ஒரு வணிகர் குலத்துல பிறந்த பெண், ரொம்ப அமைதியான பெண், கருப்பா இருப்பா, லட்சணமா இருப்பா அப்படின்னு சொல்லிலாம் சிலப்பதிகாரத்துல வர்ணிச்சிருப்பாங்க. அது மாதிரியே அந்த கேரக்டர் அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க விஜயகுமாரி அம்மா அவர்கள். ரொம்ப அருமையான ஒரு கதாபாத்திரத்தை ரொம்ப பொருத்தமா நின்று நடிச்சு கொடுத்துருப்பாங்க. அப்படியான ஒரு பெண், தன்னோட கணவன் மேல அதிக காதல் கொண்ட ஒரு பெண். ஒரு கட்டத்துல ஒரு சில பிரிவின் காரணமா கணவர் போயிடுறாரு. போயிட்டு திரும்ப வரும்போது கூட எந்த சண்டையும் போடாம அப்படியே ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவம் உள்ள ஒரு பெண். ஒரு கட்டத்துல வெடிச்சு சிதறா ஒரு பெண் அப்படின்னா தன்னோட கணவனை கள்வன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு என் புருஷன் கள்வனா இருக்க வாய்ப்பில்லை, அவர் ஏற்கனவே நிறைய தவறுகள் செஞ்சதா இருந்தாலும் கூட அவர் கள்வனா இருக்க வாய்ப்பில்லைங்கிற நம்பிக்கை கண்ணகி கிட்ட இருந்ததா அப்படியே சொல்லியிருக்க முடியும். அப்படியே அந்த திரைப்படம் வெளிக்காட்டி இருக்கும். கண்ணகி போய் தேரா மன்னா செப்புவதுடையன்னு சிலப்பதிகாரத்துல இருக்கிற அந்த டைலாக பேசுற அந்த சீன், அந்த ஒரு காட்சி இன்றளவும் மேடைகள்ல நிறைய பேர் நடிக்கிறாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி ஒரு காட்சியை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ் தெரிஞ்சவங்களா இருக்கிறோம், நல்ல நடிகர்களா தன்னை பிரகடனப்படுத்திக்கிறதுக்காக அந்த காட்சியை மனப்பாடம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி ஒரு முக்கியமான காட்சியா இருக்கு. அந்த காட்சி முடிஞ்ச உடனே தன்னோட கணவன் இறந்து போயிட்டாரு, இந்த மதுரை எரியணும்னு சொல்றாங்க கண்ணகி. சொல்லிட்டு விஜயகுமாரி அம்மா ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க, ஹாஹா ஹாஹான்னு சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு நிஜமாவே கண்ணகிய கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி மதுரை இந்த சிரிப்பால தான் எரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கும். கடைசியில கண்ணகி பத்தினி தெய்வமா மலை மேல் ஏறி போற மாதிரி அந்த திரைப்படம் நிறைவடையும். SSR அவர்கள் கோவலனா வாழ்ந்திருப்பாரு. கோவலன் எவ்வளவு அழகானவன், எவ்வளோ லட்சணமானவன், அவன் ஊர்வலத்தை பார்க்கறதுக்கே 1000 பெண்கள் நிற்பாங்க அப்படின்னு அந்த சிலப்பதிகாரத்துல இருக்கிற அந்த வர்ணனைக்கு ஏற்றார் போல உள்ள முகம் நடிகர் SSR அவர்களோட முகம். மேற்கொண்டு மாதவி அவங்களோட தளத்துல நின்று இன்னும் சிறப்பாக செஞ்சிருப்பாங்க. கவுந்தி அடிகளா KP Sundarambal அம்மா நடிச்சிருப்பாங்க. இந்த வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம்ங்கிற பாடல் தான் இந்த படத்தோட பெரிய ஹைலைட்னு சொல்லலாம். அந்த பாடலோட முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் இந்த சிலப்பதிகார காப்பியமே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி.